இப்போ ரோஸ் வச்சு நம்ம வந்து ஒரு குல்கந்து தான் தயாரிக்க போகிறோம். ரொம்ப ஈஸியானது, வெயில் காலத்துக்கு ரொம்ப ஏற்றது. டெய்லி கொஞ்சோண்டு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சியானது. இது வெயிலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இயற்கையாக நம்ம வீட்டிலே செய்கிறதுனால எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் இருக்கும். நம்ம எவ்வளோ நாள் வேணாலும் வச்சுக்கலாம். கைப்படாமல் நம்ம வெயிலில் காய வச்சு வேடு கட்டி காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எவ்வளோ நாளைக்கு வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது தேனில் ஊறுறதுனால இருக்க இருக்க அது கெட்டு போகாமல் நல்லா தான் இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு ரோஸ் பெட்டல்ஸை நான் வந்து எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ ரோஸ் பெட்டல்ஸை எடுத்துகிட்டு நல்லா தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்க போகிறேன். அதை நல்லா எல்லாத்தையும் உதுத்துட்டு அந்த நடுவில் உள்ள அந்த மகரந்தம் அதெல்லாம் எடுத்துடணும். அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த காம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் இப்போ அலசிக்கிறேன். நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ திரும்ப வந்து நான் அதை உதறிட்டு தண்ணியெல்லாம் உதறிட்டு நல்லா துணியில், வெள்ளை துணியில் நல்லா காயப்பட்டிருக்கேன் காட்டனில். நல்லா லேசாக உதறி விட்டுட்டு இப்போ வந்து கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல போட்டுட்டு அதுக்கப்புறமா வெயிலில் நம்ம காய வைக்க தேவையில்லை. இந்த து துணியால், வெள்ளை துணியால் அப்படியே தொடச்சிட்டோம்னாக்கா அப்படியே நல்லா நம்ம தண்ணியெல்லாம் ஒட்ட அது இதாகிடும், கா தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணியெல்லாம் ஒட்ட தொடச்சாச்சு, தண்ணியே கொஞ்சம் கூட இல்லாமல் வச்சாச்சு. இப்போ அதை எடுத்து நான் வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அது வந்து ஒரு கண்ணாடி பவுலில் போட்டுக்கிட்டு நான் எல்லாத்தையும் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டேன். நம்ம எவ்வளோ போட்டு நான் கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு நான் டைமண்ட் கல்கண்டு தான் எடுத்திருக்கேன். அதை அப்படியே போட்டால் ரொம்ப நாளாகும் ஊறுறதுக்கு. அதனால் நான் மிக்சியில் கொஞ்சம் அடிச்சுட்டு போட்டுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம சர்க்கரை எல்லாம் நம்ம தேவையான அளவு நம்ம போட்டுக்க போகிறோம். அது கொஞ்சம் துவர்ப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் கூட போட்டால் குழந்தைங்களாம் நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நான் மிக்சியில் ஒரு லைட்டாக ஒரு அடி அடிச்சுட்டு ஜீனி மாதிரி அதை கொர கொரன்னு அடித்து வச்சுருக்கேன். இப்போ நான் அந்த பூ கூட ரோஸ் பெட்டல்ஸோடு நான் வந்து எல்லாத்தையும் அந்த சர்க்கரையை, அந்த கல்கண்டு சர்க்கரையை கலந்துக்கிறேன். கலந்துட்டேன் பாருங்கள். இப்போ நான் கையை க நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் அதை வந்து நல்லா அந்த சர்க்கரையோடு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கையால் பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டுறணும். அந்த கல்கண்டு சர்க்கரையோடு நல்லா ரெண்டும் கலந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இதாகிடுச்சு பாருங்கள். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டோம்னா நம்ம கரண்டியெல்லாம் வைக்க தேவையில்ல, கையாலே பிசைஞ்சு விட்டுட்டோம்னா அது ரெண்டும் சேர்ந்து கலந்துரும். இப்போ அது கூட நான் வந்து ப்ரிசர்வேட்டிவ்க்காக தேன் தான் சேர்த்து வைக்க போகிறேன். தேனில் ஊறுனுச்சுன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். தேனில் அவ்வளோ சத்து இருக்குது, அதனால அது ரொம்ப நல்லது. எதிர்ப்பு சக்தியும் நல்லா கிடைக்கும். அதனால் தேன் வந்து கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்துட்டேன் எல்லாத்தையும். இப்போ நான் கலந்துட்டு இதை வந்து ஒரு காஞ்ச பாட்டிலில் நல்லா காய வச்சு தொடச்சி வெயிலில் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாட்டிலில் பாட்டிலில் தான் இதை ஸ்டோர் பண்ணணும். அதுக்கு வந்து நான் அதை வந்து நல்லா தொடச்சி ஈரம் இல்லாத பாட்டிலில் நான் அதை எடுத்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணி அந்த பாட்டிலில் தான் நான் வந்து இதை கலெக்ட் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன் பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து கைப்படாமல் அதில் போட்டேன். இப்போ இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டு இப்போ நான் துணி வச்சு வேடு கட்ட போகிறேன். அதில் இந்த துணியை வச்சு நம்ம காட்டனில் என்ன கலர் இருக்குது என்கிட்ட இந்த கலர் தான் இருந்தது, அதனால் இது போட்டு கட்டியிருக்கேன். ஒயிட் கலர் இருந்தாலும் கிளாத் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ நான் அதை வேடு கட்டிட்டு வெயிலில் வந்து ஒரு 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 மணி நேரம் ஒரு மணி நேரம் டெய்லி வச்சு எடுக்கணும். ஒரு பத்து நாளைக்கு இதை மாதிரி வச்சு எடுத்துட்டோம்னாக்கா நம்மளுக்கு குல்கந்து வீட்டிலேயே ஈஸியாக ரெடி ஆகிடும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இந்த டிப்ஸு வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இதை வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.